அனைவருக்கும் வணக்கம். Pm Vishwakarma scheme இது மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட கைவினை கலைஞர்களுக்கான ஒரு ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் மூலமா ஒரு சில கைவினை தொழில்கள் செய்யறவங்க அப்ளை பண்ணலாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிற வேலைகள், அந்த தொழில்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழில் எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னாலும் இந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாங்க. கவர்மெண்ட் வந்து பயிற்சி வகுப்புகள் வைப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு லோனும் வந்து கொடுப்பாங்க. இந்த பயிற்சி வகுப்பை நீங்க ஒரு நாள் அட்டன் பண்றதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுப்பாங்க. அந்த டைமிங்ல உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாம் வாங்கணும்ல, அதுக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுப்பாங்க. கிளாஸஸ் எல்லாம் நல்லா முடிச்சு கோர்ஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சர்டிபிகேட் நீங்க அங்கீகரிக்கப்படும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் லேக் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்க ப்ராப்பரா கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான வட்டியில வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து லோன் கொடுப்பாங்க. இந்த ஸ்கீம்ல நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கலாம். பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துல போய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, பேங்க் டீடைல், உங்களுடைய மொபைல் நம்பர், வருமான சான்றிதழ், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போய் ப்ராப்பரா நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்க எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் அப்படியே அடுத்தடுத்த ப்ராசஸை நம்ம வந்து அப்படியே கொண்டு போய்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல என்னதான் புது புது மிஷினரிஸ் எல்லாம் வந்து எவ்வளவு டிசைன்ஸ் வந்தாலும் அந்த கைவினை பொருள்களுக்கு வந்து இருக்கிற மதிப்பே தனிதாங்க. அது அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கறக்காக தாங்க கவர்மெண்ட் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மண்பானையிலிருந்து கோயில்ல இருக்கிற சிற்பம் வரைக்கும் அது எவ்வளவு ஒரு நேர்த்தி, எவ்வளவு ஒரு பொறுமை வேணும், எவ்வளவு ஒரு மெனக்கடல் வேணும், அவங்களுடைய நேரத்தை எவ்வளவு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாங்க.